கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்புகிறபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். ஆலயத்துல சொல்லி இருக்கிறார், நானே சொல்றேன், உங்க வீட்டுல கர்த்தர் விரும்பி வந்திருக்கிறார். எங்க நம்ம கூப்பிட்டு வர்றதே இல்லை, அவர் விரும்பி வருகிறார். சகேயுவே சொன்னார்ல லூக்கா பத்தொன்பது ஐந்துல, சீக்கிரமா கீழே வாடாம நீ, நான் உன் வீட்டுக்கு வரணும். வீட்டுல தங்கின உடனே எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி, எவ்வளவு பெரிய மனமாற்றம், எவ்வளவு பெரிய மனிதனாய் கர்த்தர் சகேயுவை மாற்றினார். அப்படி உங்களை மாற்ற உங்க வீட்டுக்கு வரார். எலியா தீர்க்கதரிசி சாறிபாத்துக்கு போகும்போது அந்த வீட்டுல குறைவு என்ன? செத்து போற ரெண்டு விறகு. ஏன்னா அவ்வளவுதான் ஃபுட்டு இருக்குங்க. ஏ நம்ம எல்லாம் விறகு பிறகு போனா ஒரு கட்டை எடுத்துட்டு வருவோம். அந்த அம்மா ரெண்டு விறகு தான் எடுக்க போயிருக்கு, அவ்வளவுதான் ஃபுட்டு. பானையில மா அவ்வளவுதான், சாக துணிஞ்சாச்சு. நாளைக்கு இனி வேற வழியே இல்லை, சாப்பிடுறோம் சாகுறோம், அந்த முடிவுல இருக்கிறாங்க. இன்னைக்கு சொல்றேன், இந்த முடிவெல்லாம் மாத்துங்க. ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறார். உங்க வீட்டுல பானையில மா செலவழியாது, கலசத்துல எண்ணெய் குறையாது, உங்க வருமானம் குறையாது, பஞ்சம் இல்லாத வாழ்வை கர்த்தர் கட்டளை இடுகிறார். அது நம்புங்க, இந்த விசுவாசிங்க. ஏன்னா கர்த்தர் உங்க வீட்டை சந்திக்கிறார். அது மட்டும் இல்ல, வாழ்த்த வந்துகிறார். அவள் இருந்த வீட்டிற்குள் தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்ற மகளை வாழ்க. உங்க வீட்டை வாழ்த்த வருகிறார். உங்க வீட்டுல உள்ள குறைவுகளை நீக்க வருகிறார். உங்க வீட்டுல உள்ள பாடுகளை நீக்க வருகிறார். கர்த்தர் உங்க வீட்டுல தங்கும் போது சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். இழந்து போனதெல்லாம் மீட்கப்படும். பாருங்க, இயேசு இருக்கிற வீட்டுல அந்த திமிர்வாதக்காரனை ஓட்டை பிரிச்சு இறக்குனாங்க. எவ்வளவு அழகா சுகத்தை படுத்தி அனுப்புனாரு அந்த தேவன். படுக்கையில இருக்கிற உங்களுடைய உறவுகள் எழும்பி சுகத்தோடு உங்க கையில கொடுப்பார். எதையும் இழந்து போக மாட்டீங்க. இயேசு உங்க வீட்டுல தங்குறார். வெளிப்படத்துல சொன்ன வாசப்படியில தட்டுகிறார். உங்க கூட போஜனம் பண்ண வந்திருக்கிறார். நீங்க கதவை திறந்துட்டீங்கன்னா உள்ள வந்துருவார். அதனால கதவை திறங்க, உள்ள வந்து போஜனம் பண்ணும்போது ஒரு குறைவில்லாத வாழ்வை கட்டளையிடுவார். எங்களெல்லாம் தகப்பனே, நீங்க எங்க கூட இருந்து ஏசப்பா ஏசப்பா எங்க வீட்டுல தங்கி எங்க வருமான குறைவுகளை மாற்றி, பலவீனங்களை மாற்றி, சுகவீனங்களை மாற்றி, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்க ஆண்டவரே, கட்ட அடைக்கப்பட்ட சூழல் இந்த சீஷர்கள் போய் உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னது போல எங்க வீட்டை சமாதானத்தின் வீடாய் மாற்ற கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.